கொலை வழக்கில் கேரள செவிலியர் நிமிஷா பிரியா ஏமனில் மரண தண்டனையை எதிர்கொண்டிருக்கிறார். இதற்கிடையே ஏமன் அதிகாரிகளுடன் நடந்த பேச்சுவார்த்தையின் பலனாக நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை ஏமன் முழுமையாக ரத்து செய்திருப்பதாக இந்தியாவின் Grand Mufti Kanthapuram AP Abubakar Musliyar அலுவலகம் தெரிவித்துள்ளது. போன வாரம் இவாஞ்சலிஸ்ட் K.A. பால் நிமிஷா பிரியா விடுவிக்கப்படுகிறார் என தெரிவித்தார். ஆனால் இந்த அனைத்து அறிவிப்புகளையுமே கொல்லப்பட்ட மகதியின் சகோதரர் மறுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார், என்ன நடக்கிறது, இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். ஏமன் நாட்டில் கேரள செவிலியர் நிமிஷா பிரியா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஏமன் நாட்டை சேர்ந்த மஹ்தி என்பவரை கொலை செய்த குற்றத்தில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த மாத தொடக்கத்தில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அது தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்து அவரது மரண தண்டனையை முழுமையாக ரத்து செய்ய முயற்சிகள் எடுக்கப்பட்டன. பல்வேறு தரப்பினரும் இது தொடர்பாக தீவிர முயற்சி எடுத்து வருகிறார்கள். இதற்கிடையே பேச்சுவார்த்தையின் பலனாக நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை ஏமன் முழுமையாக ரத்து செய்துள்ளதாக இந்தியாவின் Grand Mufti Kanthapuram AP Abubakar Musliyar அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஏமன் அதிகாரிகளுடன் நடந்த பேச்சுவார்த்தையின் பலனாக மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அபுபக்கர் முஸ்லியார் தரப்பு தெரிவித்துள்ளது. அதே நேரம் இது தொடர்பாக ஏமன் அரசிடமிருந்து அதிகாரப்பூர்வ அல்லது எழுத்துப்பூர்வ தகவல் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்பதையும் கூட முஸ்லியார் தரப்பு தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த ஜூலை 16ஆம் தேதியே நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்தது. கடைசி கட்டத்தில் கேரளாவைச் சேர்ந்த Sunni Muslim Grand Mufti of India Abubakar Musliyar இதில் தலையிட்டார். அவர் ஏமன் நாட்டின் அதிகாரிகளுடன் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் மரண தண்டனை நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக முஸ்லியார் தரப்பு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை 21ஆம் தேதி குளோபல் பீஸ் இனிஷியேட்டிவ் அமைப்பின் தலைவர் டாக்டர் K.A. பால் தனது தரப்பில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். கடந்த 10 நாட்களாகவே இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்து வந்த நிலையில் அதில் இறுதி முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியிருந்தார். நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டு அவர் இந்தியா அழைத்து வரப்படுவார் எனவும் தெரிவித்தார். ஆனால் யாரிடம், எங்கு, எப்படி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது, ஏமன் தரப்பில் யார் இதை சொன்னார்கள் என்பதையெல்லாம் அவர் வெளியிடவில்லை. ஆக நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று அதிகாரப்பூர்வமாக ஏமனிலிருந்து எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. Grand Mufti of India Abubakar Musliyar தரப்பு ஒரு பக்கம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. டாக்டர் K.A. பால் ஒரு பக்கம் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். ஏமன் அரசு இந்திய அரசை தொடர்பு கொண்டு இந்த தகவலை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. அதேபோல நிமிஷா பிரியா குடும்பம் மற்றும் அவர்களது தரப்பு வழக்கறிஞர், அவர்களுக்காக போராடும் சமூக ஆர்வலர் ஜேரோம் சாமுவேல் அவர்களது தரப்பிலும் இது உறுதிப்படுத்தப்படவில்லை. நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்படுகிறது என்று செய்திகள் வெளியாகி கொண்டிருப்பது பற்றி சமூக ஆர்வலர் ஜேரோம் சாமுவேல் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தார் என்றால், பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்துடன் பேசாமல் யாரோ சில ஏமன் நாட்டுக்காரர்களை வைத்துக் கொண்டு பேசுவதெல்லாம் உண்மையான பேச்சுவார்த்தை கிடையாது. அப்படி பேசக்கூடியவர்களின் நோக்கம் என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை. மீடியாக்காரர்களாகிய நீங்கள்தான் அப்படிப்பட்டவர்களிடம் கேட்க வேண்டும். ஏமனில் யாருடன் பேசினார்கள், எங்கே என்ன பேசினார்கள், எப்படி மரண தண்டனை ரத்து என்பதை சொல்கிறார்கள் என்பதை கேட்க வேண்டும். அதற்கான ஆதாரங்களை கேளுங்கள். ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், கொல்லப்பட்டவர் ஏமன் நாட்டு பழங்குடியைச் சேர்ந்தவர். அங்கு பழங்குடியின மக்கள் சார்ந்த விஷயங்கள் எதையுமே எப்போதும் வெளிப்படுத்த மாட்டார்கள். அதுதான் ஏமனில் எழுதப்படாத விதி. எந்த முடிவுகளாக இருந்தாலும் இந்திய அரசாங்கம் சார்பில் வெளியாகும் என கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டது என்ற ஒரு செய்தி தொடர்பாக தெளிவான தகவல் இன்னும் கிடைக்கவில்லை என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. காந்தபுரம் அபுபக்கர் முஸ்லியார் எப்போதும் தனது மதிப்பை கெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்ள மாட்டார். எனவே மரண தண்டனை ரத்தாக போவது உறுதிதான். ஆனால் அரசு இதை தாங்கள் அறிவிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. அநேகமாக நிமிஷா பிரியா ஆயுள் தண்டனை பெறுவார். எப்படியும் தூக்கு தண்டனை இருக்காது என்கிறது கேரளா வட்டாரம். இந்த நிலையில்தான் கொல்லப்பட்ட மகதியின் சகோதரர் அப்துல் ஃபதா நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ரத்து என்ற அனைத்து தகவல்களையும் மறுத்திருக்கிறார். குறிப்பாக காந்தபுரம் முஸ்லியார் அறிவிப்பு தொடர்பாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அபுபக்கர் முஸ்லியார் யாரை தொடர்பு கொண்டார்? எங்களது குடும்பத்தை அவர்கள் தொடர்பு கொள்ளவே இல்லை. அதனால் இதை நம்ப முடியாது. அப்படி ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்தால் எங்களிடம் பேசிய ஹை ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ரிலிஜியஸ் ஸ்காலர்ஸ் மூலமாக அது நடந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கவில்லை. அவர்கள் தவறான தகவலை கொடுத்து மிஸ்லீட் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எந்த செட்டில்மெண்ட் மற்றும் அக்ரிமெண்ட்டுக்கும் ஒத்துக்கொள்ளவே இல்லை. காந்தபுரம் முஸ்லியார் எங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். அவர் யாரை தொடர்பு கொண்டு பேசினார்? அவர் தொடர்பு கொண்ட தலைவர்கள் எங்களிடம் பேசினார்களா? பேசியவர்கள் என்ன எங்களுக்கு ரத்த சொந்தமா? இது போன்ற அனைத்து தகவல்களையும் கண்டிப்பாக அவர்கள் வெளியே சொல்ல வேண்டும். இல்லையென்றால் இது தொடர்பான மிஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் மீண்டும் மீண்டும் வதந்திகளாக பரவிக்கொண்டிருக்கும் என்று அபுபக்கர் முஸ்லியார் தரப்பு அறிக்கைக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார் கொல்லப்பட்ட மகதியின் சகோதரர் அப்துல் ஃபதா. சமீபத்தில்தான் நிமிஷா பிரியாவின் 13 வயது மகள் மிஷல் ஏமன் நாட்டிற்கு சென்றிருந்தார். மிஷல் தனது தாயை நேரில் பார்த்து 10 வருடங்களுக்கு மேல் ஆகிறது. தனது தாயை மீட்டு வரும் முயற்சிக்காகவே மிஷல் ஏமன் சென்றிருக்கிறார். அவர் மலையாளம் மற்றும் ஆங்கிலத்தில் உருக்கமான கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்கிறார். மிஷல் தனது கடிதத்தில், I love you mummy, தயவு செய்து என் அம்மாவை வீட்டிற்கு அழைத்து வர உதவுங்கள். நான் எனது அம்மாவை பார்க்க ஆசைப்படுகிறேன். I miss you mummy என குறிப்பிட்டிருந்தார்.
Subscribe to Oneindia and never miss an update.